பன்னாட்டு விண்வெளி நடுவத்தில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோர் நாளை மறுநாள் பூமிக்கு திரும்ப உள்ளனர். அமெரிக்காவின் நாசா சார்பில் கடந்த ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி பன்னாட்டு விண்வெளி நிலையத்தில் தங்கி ஆய்வு செய்வதற்காக இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் ஆகியோர் அனுப்பி வைக்கப்பட்டனர். 8 நாட்கள் மட்டுமே பயணம் திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் ஏவூர்தி பழுது காரணமாக அவர்கள் பூமிக்கு திரும்புவது தாமதமானது. இந்நிலையில் 9 மாதங்களை கடந்த நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோரை பூமிக்கு அழைத்து வருவதற்காக எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கன் ஏவூர்தி மூலம் 4 வீரர்களுடன் நாசா அனுப்பிய டிராகன் விண்கலம் நேற்று பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை அடைந்தது. விண்கலத்தில் வந்த 4 பேரையும் ஆற தழுவி வரவேற்ற சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் உள்ளிட்டோர் அவர்களுக்கு விண்வெளி நிலைய செயல்பாடுகள் குறித்து பயிற்சி அளித்தனர். இதனையடுத்து 9 மாத பயணத்தை முடித்துவிட்டு சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் உள்ளிட்ட 4 பேர் இந்திய நேரப்படி நாளை மறுநாள் அதிகாலை டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு வந்தடைய உள்ளனர். புளோரிடா கடற்கரை பகுதியில் அவர்கள் தரையிறங்குவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை நிலவரத்தை பொறுத்து தரையிறங்கும் நேரம் மாற்றப்பட வாய்ப்புள்ளதாகவும் நாசா தெரிவித்துள்ளது.